எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கை ஐநா அலுவலகத்துக்கு முன்னால் பதட்டம், ஆர்ப்பாட்டத்தால் குவிந்த பொதுமக்கள். ராஜிதவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை. செம்மணி அவலத்தின் சூத்திரதாரிகள் குறித்து சுமந்திரன் விடுவித்துள்ள கோரிக்கை. இலங்கையில் வாவிக்குள் குவிந்து கிடைக்கும் தோட்டாக்கள் தோண்ட தோண்ட போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அமெரிக்காவை தாக்கவுள்ள மிகப்பெரிய சுனாமி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வரும் போரை நிறுத்த கோரி பாலஸ்தீனத்தை ஆதரிக்கும் இலங்கை அரசியல் கட்சிகளின் கூட்டணி ஐநா அலுவலகம் முன்னால் இன்று பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேலின் சியோனிச வாதத்தால் குழந்தைகள் இறந்து வருவதாகவும் பசியால் வாடும் மக்கள் குறித்த சூழ்நிலையில் காப்பாற்ற ஐநா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் பாலஸ்தீனத்தை ஆதரிப்பதாகவும் அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை முன்வைக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷம் எழுப்பியுள்ளார்கள். ஆர்ப்பாட்டத்தின் போது இலங்கை ஐநா தலைமையகத்துக்கு மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியின் விஜயசூரிய, இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஃபூம் ஹக்கீம் ஆகியோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தொடர்ந்து தலைமறைவாக இருப்பதாக அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்யும் சாத்தியக்கூறுகள் குறித்து லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கவனம் செலுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக நீதிமன்ற உத்தரவு புறப்பட உள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ராஜித சேனாரட்னாவை கைது செய்வதற்காக சமீபத்திய நாட்களில் அவர் இருந்த பல இடங்கள் தேடப்பட்ட போதிலும் அவரை கைது செய்ய முடியவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் ராஜிதவை கைது செய்ய நீதிமன்றத்தால் சமீபத்தில் ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவர் தொடர்ந்து தலைமறைவாக இருந்ததால் அவரது சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட இருந்தபோது நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் சம்பந்தப்பட்ட இராணுவத்தினர் நாட்டை விட்டு தப்பியோடாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும்படி ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கோரிக்கை விடுவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் நடைபெற்ற விசாரணைகளின் போது அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கடைசி வரையான காலத்தில் இந்த பிரதேசத்தில் காணாமல் போன ஆட்கள் தொடர்பாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நான்கு பேர் கொண்ட ஆணையம் ஒன்றை நியமித்து விசாரணை செய்துள்ளது. தேவநேசன் நேசையா தலைமையிலான இந்த குழுவில் கே எஸ் கமில்சன்ஸ் பெர்னாண்டோ, ஜெசிமா இம் Ismail, C M Iqbal ஆகியோர் அடங்கியிருந்தார்கள். அந்த ஆணைக்குழு நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த சமயத்தில் காணாமல் போன முன்னூறு பேர் வரையான குறித்த அந்த ஆணைக்குழு விசாரணைகளை நடத்தியிருக்கிறது. அவர்களில் இருநூறு பேர் வரை இராணுவத்தினால் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று குறிப்பிட்ட அந்த விசாரணை ஆணைக்குழு அதில் சம்பந்தப்பட்ட பல படையினரின் பெயர்களையும் விவரங்களையும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது என்று தெரிவித்த சுமந்திரன் சுமார் இருநூற்றி பத்து பக்கங்கள் கொண்ட அந்த ஆணைக்குழு அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். இந்த அறிக்கையின்படி காணாமல் போனோரின் பெரும்பாலானவர்கள் இந்த செம்மணி பிரதேசத்தில் நெருக்கமான பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்பதும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அது மாத்திரமில்லாமல் அவ்வாறோனின் பெரும்பாலானோரின் கதி செம்மணி தரவையை முடிவிட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தையும் அந்த அறிக்கை கொண்டிருக்கிறது. அவற்றை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்த சுமந்திரன் அந்த அறிக்கையில் பெயர் குறிப்பிடப்பட்ட இராணுவ அதிகாரிகள் மற்றும் இராணுவத்தினர் இந்த எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணைகள் மும்முனையும் போது நாட்டை விட்டு தப்பியோடி தலைமறைவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது குறித்து முன்கூட்டியே நீதிமன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுமந்திரன் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இந்த ஆணைக்குழு அறிக்கையில் பிரதியை பெற்றுக்கொண்ட நீதிவான் இந்த விடயம் குறித்து புலனாய்வு செய்ய குற்றப்புலனாய்வு பிரிவினரை பணித்துள்ளார். கொட்டலாவ வாவியில் இன்றைய தினமும் முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து டி ஐம்பத்தி ஆறு ரக தோட்டாக்களும் ஏனைய ரக நூற்றி பதினைந்து தோட்டாக்களும் கண்டறியப்பட்டுள்ளன. குறித்த வாவியில் நேற்று நடத்தப்பட்ட தேடுதலின் போது ஐயாயிரத்தி முப்பத்தி எட்டு தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. அதன்படி தற்போது வரையில் கொட்டலாவ வாவியிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி பயன்படுத்தப்படும் ஏழாயிரத்தி நூற்றி பதினெட்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நபரொருவர் விறகு வெட்டுவதற்காக கொட்டலாவ வாவி பகுதிக்கு சென்ற நிலையில் ஏரியில் பல தோட்டாக்கள் இருப்பதை அவதானித்துள்ளார். அதனையடுத்து அந்த நபரால் போலீஸ் அவசர எண்ணுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் கலன் பிந்துவ போலீசார் முன்னெடுத்த சோதனையின் போது பெரும்பாலான தோட்டாக்கள் கண்டறியப்பட்டுள்ளன. மேலும் மீட்கப்பட்ட அனைத்து தோட்டாக்களையும் போலீசார் பொறுப்பேற்றுடன் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றார்கள்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் பசிபிக் கடற்கரையில் உள்ள காஸ்கோடியா துணை மண்டலம் என அழைக்கப்படும் பகுதியில் அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்குள் மிகப்பெரிய சுனாமி ஏற்படக்கூடும் என்று வர்ஜீனியா டெக் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் குழு எச்சரித்துள்ளது. வடக்கு கலிபோர்னியாவிலிருந்து வான்கூவர் தீவு வரையான சுமார் அறுநூறு மைல் நீளமான இந்த பகுதி மிகப்பெரிய பூகம்பங்களால் வடக்கு கலிபோர்னியாவிலிருந்து வான்கூவர் தீவு வரை சுமார் அறுநூறு மைல் நீளமான இந்த பகுதி மிகப்பெரிய பூகம்பங்களின் மண்டலம் என்று அவர் கூறுகின்றார். அத்துடன் அப்பகுதியில் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் அல்லது அதற்கு மேற்பட்ட அளவில் நிலநடுக்கத்துக்கு பதினைந்து சதவீதம் வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுபோன்ற நிகழ்வு திடீரென நடந்தால் காஸ்கோடியா முழுவதும் கடலோர பகுதி மூழ்கக்கூடும். அத்துடன் நிலநடுக்கத்தின் எதிர்வினை நூற்றுக்கணக்கான அடி உயர சுனாமி அலை உருவாகும் எனவும் விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். இதன் விளைவாக அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையில் வசிக்கும் மில்லியன் கணக்கான மக்கள் ஆபத்தை எதிர்கொள்வார். மேலும் இதனால் அப்பகுதியில் சுற்றுச்சூழல் அமைப்பில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை ஐநா அலுவலகத்துக்கு முன்னால் பதட்டம், ஆர்ப்பாட்டத்தால் குவிந்த பொதுமக்கள். ராஜிதவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை.
செம்மணி அவலத்தின் சூத்திரதாரிகள் குறித்து சுமந்திரன் விடுவித்துள்ள கோரிக்கை. இலங்கையில் வாவிக்குள் குவிந்து கிடைக்கும் தோட்டாக்கள் தோண்ட தோண்ட போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அமெரிக்காவை தாக்க உள்ள மிகப்பெரிய சுனாமி.